நம்ம சேனலில் வீடியோ போட்டவனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும் அதே கிளிக் பண்ணிக்கிட்டா உங்களுக்கு மெசேஜ் தவிராமல் வரும் சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம் அந்த வீட்டோட சுவரிலிருந்து சத்தம் கேட்டுக்கிட்டே இருந்துச்சு அப்படி அந்த செவத்துக்குள்ள என்னதான் இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த செவத்தை உடச்சி பார்த்த அத்தனை பேருக்கும் ஒரு அதிர்ச்சியான சம்பவம் காத்திருக்குது அந்த தம்பதிகள் அப்படி நடக்கும்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை இந்த சம்பவம் எங்க நடந்துச்சு அப்படின்னா உத்தரப்பிரதேச மாநிலத்துல தான் நடந்துச்சு உத்தரப்பிரதேச மாநிலம் பரேலி பகுதியை சேர்ந்தவங்க தான் கௌதமும் சாயாசிங்கும் கௌதம் வந்து பாத்தீங்கன்னா கல்லூரி படிப்புல இருந்து சாயசிங்க விரும்பிக்கிட்டு இருந்தாரு அதே மாதிரி சாயசிங்கம் அவங்கள காதலிச்சிக்கிட்டு இருந்தாங்க இந்த காதல் அவங்களுடைய பெற்றோர்களுக்கு தெரிஞ்சு அந்த கல்யாணத்துக்கு அவங்க மறுத்துட்டாங்க அதனால அவங்க ரெண்டு பேரும் தனியாக ஓடி போய் கல்யாணமும் செஞ்சுக்கிட்டாங்க அதுக்கப்புறம் அவங்களுடைய பெற்றோர்கள் அவங்கள வீட்டில் சேர்த்துக்கவே இல்லை ஒரு வாடகைக்கு வீட்டில் குடியிருந்து தங்களுடைய வேலையை தொடங்க ஆரம்பித்தாங்க கௌதம் ஒரு பக்கம் வேலைக்கு போக இன்னொரு பக்கம் சாயாசங்கும் வேலைக்கு போனாங்க ரெண்டு பேரும் கஷ்டப்பட்டு உழைச்சிக்கிட்டு இருந்தாங்க தங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்தா தங்களுடைய அப்பா அம்மா நிச்சயமாக பேர குழந்தை ஆசை பட்டு ஏத்துப்பாங்கன்னு நினைச்சு அவங்களுக்கு நல்லபடியா ஒரு குழந்தையும் பிறந்துச்சு அப்பயும் அவங்களுடைய அப்பா அம்மா இவங்களை ஏத்துக்கவே இல்ல இனி வேற வழியில் நம்மளோட வாழ்க்கையை நாம தான் தீர்மானிக்கணும் சொல்லி முடிவு பண்ணி ரெண்டு பேரும் உழைக்க ஆரம்பிச்சாங்க கிடைக்கிற இடத்துலலாம் வேலைக்கு போனாங்க இரண்டு பேருமே இடையில பார்ட் டைமும் வேலையும் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க இப்படி போயிட்டு இருங்க அவங்களுடைய வாழ்க்கையில் கொஞ்சம் காசு சேர்ந்தது இந்த காசை வச்சு இனிமேல்ட்டு நாம் வாடகை வீட்டில் குடியிருக்க வேண்டாம் நம்ம நல்ல ஒரு வீடை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணாங்க அதே பகுதியில் இன்னொரு பக்கத்து தெருவில் ஒரு நல்ல வீடு இருக்குன்னு சொல்லி ஒரு புரோக்கர் மூலயமா தெரிய வருது அந்த வீட்டை பற்றி விசாரிக்காமலே அவங்க அங்கே குடி போகிறாங்க ஆனால் அக்கம் பக்கத்தில் இருக்கிற எல்லாருக்கும் அந்த வீட்டை பற்றி எல்லாம் தெரியும் அப்படி இருந்தும் அந்த தம்பதிகளுக்கு யாருமே அந்த விஷயத்த சொல்லவே இல்லை அங்க வந்த அந்த தம்பதிகள் வந்து பாத்தீங்கன்னா முதல் நாள் பால் காய்ச்சிராங்க அதுக்கப்புறம் வீட்டுல சமைக்கலாம்னு சொல்லி வெளியில காய்கறி வாங்கறதுக்காக சிங் தள்ளுவண்டிக்காரனை கூப்பிடுறாங்க ஆனா அந்த தள்ளுவண்டிக்காரனும் அந்த வீட்டுக்கு பக்கத்தில் போவதுக்கு கொஞ்சம் பயப்படுறான் அந்த விஷயம் தெரிஞ்ச அந்த பொண்ணு ஏன் இங்கே வரமாட்டேன்றான்னு சொல்லி அந்த தள்ளுவண்டிக்காரன் கிட்டேயே போய் ஏன்பா என் வீட்டுக்கு பக்கத்தில் வந்து காய்கறி விற்க மாட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சாதாரணமா பேசிட்டாரு அப்புறம் தனக்கு தேவையான காய்கறிகளை வாங்கிட்டு சாயாசிங் அங்கேருந்து போயிடுறாங்க அப்போ சாயாசிங்க பக்கத்து தெரு வீட்டுக்காரங்க எல்லா எல்லாருமே ஒரு மாதிரியா பாக்குறாங்க இந்த விஷயத்தை புரிஞ்சுகிட்ட சாயா சிங் ஏன் நம்ம வீட்டை மட்டும் இப்படி ஒரு மாதிரியா பாக்குறாங்க நம்மளையும் ஒரு மாதிரியா பாக்குறாங்க அப்படின்னு சொல்லி அப்போ அவங்களுக்கு புரியவே இல்ல அன்னைக்கு ராத்திரி தான் அந்த சம்பவம் அவங்களுக்கு நடக்க ஆரம்பிச்சது அவங்க நல்லபடியா சமைச்சு சாப்பிட்டுட்டு தங்களுடைய தூக்கத்துக்கு போலாம் அப்படின்னு சொல்லி நல்லபடியா தூங்கும் போதுதான் அவங்களுக்கு அந்த சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்குது அந்த சத்தத்தை கேட்டு அவங்க திடீர்னு மொழிக்கிறாங்க என்ன சத்தம் எங்கேருந்து வருது யாரோ கத்துற மாதிரியே இருக்குது ஒன்னு அடித்து தேடி எங்கேயும் எந்த அவங்களுக்கு வருதுன்னு சொல்லி பாக்குறாங்க கெஸ் பண்ணவே முடியல வேற வழி இல்லாம அன்னைக்கு ராத்திரி அவங்க பாதி தூக்கத்தோடயே தூங்கிட்டாங்க அடுத்த நாள் காலையிலேயே ஆபிஸுக்கு போறதுக்காக கௌதம் வேலைக்கு கிளம்பிக்கிட்டு இருந்தாரு அப்போ அந்த தெரு வந்த ஒருத்தர் இந்த வீட்டில தான் நீங்க குடியிருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேக்குறாரு அப்போதான் ஏன் என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இந்த வீட்டை பத்தி முழுசா தரகர் உங்ககிட்ட சொல்லலையான்னு சொல்லி கேட்கறாரு இல்லையே அப்பெல்லாம் ஒன்றும் இந்த வீட்டை பற்றி எதுவும் சொல்லியே தம்பி இந்த வீட்டில் அமானுஷ்யமான சில விஷயங்கள் நடக்கும் நிறைய பேர் இந்த வீட்டில் இறந்து போயிருக்காங்க குடியிருக்க வந்தவங்க சில பேர் இறந்து போனது மட்டும் இல்லாமல் அங்கேருந்து தெரித்து ஓடியே போயிடுவாங்க அங்கே யாருமே அளவுக்கு அதிகமாக குடியிருக்கவே மாட்டாங்க மிஞ்சு மிஞ்சி போனால் ஒரு வாரம் அதுக்கு மேலே குடியிருந்ததா சரித்திரமே இல்லை அதனால இந்த வீட்டை பேய் வீடுன்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி அந்த ஆள் அங்கு நடந்த எல்லா விஷயங்களையும் சொல்லிட்டாரு உடனே கௌதம் தரகருக்கு ஃபோன் போடுறாரு என்னங்க நைட் என்ன வித்தியாசமாக சத்தம் கேட்குது தரகர் வந்து நீங்கள் மறைச்சிட்டிங்க நீங்கள் எல்லாம் உண்மையும் சொல்ல வேண்டியது இந்த வீட்டை பற்றி என்னென்னமோ சொல்கிறாங்க இது ஏதோ பேய் வீடுன்னு வேற சொல்கிறாங்க எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்கிறாங்க சார் அப்படியெல்லாம் இல்லை எதுவும் இல்லை அவங்க உங்களை மிரட்டுறதுக்காக வேற ஏதோ சொல்கிறாங்க நீங்கள் அதை வந்து பெருசாக எடுத்துக்காதுன்னு சொல்லி தரகர் தப்பிச்சுக்கிட்டாரு ஆனா அன்னைக்கு நான் தெரியும் அவங்களுக்கு அதே மாதிரியான சத்தம் கேட்க ஆரம்பிக்குது ஆனால் நேற்றுக்கு கேட்டதை விட இன்னைக்கு ரொம்பவே அதிகமாக கேட்குதுன்னு சொல்லி அவங்க

காசு கொடுத்து வாங்கிட்டமே கஷ்டப்பட்டு சம்பாதிச்சோமே நாமளே ஒரு மிடில் கிளாஸ் நமக்கு அப்பா அம்மா உதவியும் இல்ல இவ்வளோ காசை போட்டு இந்த வீட்டை வாங்கிட்டோம் ஆனா இப்போ இப்படி சொல்றாங்களேன்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு மன வருத்தம் இவ்வளோ செலவு பண்ணி இந்த வீட்டை அப்புறம் நம்மளால மறுபடியும் அதே மாதிரி காசு சம்பாதிக்க முடியும்னா நிச்சயமா நமக்கு நிறைய நாள் ஆகும் அது வரைக்கும் நம்ம சமாளிக்க முடியாது இந்த வீட்டில் என்ன பிரச்சனை இருக்குன்னு சொல்லி முதல்ல சமாளிப்போம் அப்படின்றதுக்காக போலீஸ் டீமுக்கு போன் பண்றாங்க அந்த போலீஸ் டீமும் அங்கே வராங்க வந்ததுக்கு அப்புறம் இந்த செவத்துல இருந்து ஏதோ சத்தம் கேட்குது நீங்க கொஞ்சம் இந்த செவத்துல என்ன இருக்குன்னு சொல்லி பாருங்க அப்படின்னு சொல்றாங்க அதுக்கப்புறம் போலீஸ்காரங்களும் அந்த செவத்துக்குள்ள காதை வச்சு கேக்குறாங்க அவங்களுக்கும் ஒரு வித்தியாசமான சத்தம் கேட்குது உடனே அவங்களும் மிரண்டு போயிடுறாங்க சரிங்க சார் ஒரு நிமிஷம் இருங்க நாங்கள் இந்த செவத்துல என்னதான் இருக்குன்னு சொல்லிட்டு உடச்சி பார்க்கலான்னு முடிவு பண்ணிட்டோம் நீங்க என்ன சொல்றீங்க பரவாயில்ல சார் நீங்க உடைங்க ஒரு செவரு தானே போயிட்டு போது நாங்கள் திருப்பி கட்டிக்கிறோம் அப்படின்னு சொல்லி கௌதமும் சாயா சிங்கும் ஒத்துக்கிறாங்க அதுக்கப்புறமா ஜேசிபியை கொண்டு வந்து அந்த ஓரத்து பகுதி செவத்தை மட்டும் உடைக்கிறாங்க அந்த செவத்தை உடைச்சதுக்கு அப்புறம் அங்க இருந்த எல்லாரும் தெரிச்சு ஓட ஆரம்பிக்கிறாங்க ஏன்னா அந்த செவத்துல அப்படி ஒரு அதிர்ச்சியான சம்பவம் அங்க அப்படி நடக்கும்னு யாரும் எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க அங்க இருந்தது மொத்தமும் வந்து பார்த்தீங்கன்னா குலவி கூடு கட்டி வச்சிருக்குதுங்க அம்பட்டும் வந்து பாத்தீங்கன்னா பெரிய பெரிய விஷ குலவிகள் அதை பார்க்கும்போது எல்லாருக்கும் பயமே வந்துடும் போல அவ்வளோ பெரிய குலவிகள் அங்க உள்ள இவ்வளோ நாளா வாழ்ந்துகிட்டு இருந்தது தெரியாம தான் அங்கிருந்த எல்லாரும் கடிபட்டு செத்து இருக்காங்க அப்படின்னு கௌதமுக்கு அப்பதான் தெரிய வருது அதுக்கப்புறமா அந்த குழவிங்களை எப்படி சமாளிக்கிறதுன்னு சொல்லி யோசிக்கிறாங்க கொஞ்சம் கொஞ்சம் குலவி இருந்ததுன்னா நிச்சயமா நாமளே ஏதாவது சுடு தண்ணியோ இல்லை நெருப்ப காட்டியோ அதை விரட்டி ஆனா இப்படி செவுரு முழுக்க இவ்வளவு கட்டி ஆயிரக்கணக்கான குழவைகள் இருக்குது இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு பதட்டம் ஏற்பட்டுது இப்படிப்பட்ட குழவிங்க கிட்டையே போக முடியாது குட்டிச்சு நான் உயிரே போயிடுமேன்னு சொல்லி அவங்க பயந்து போய் வந்த போலீஸ் டீமும் நாங்களும் கூட கிட்ட போக முடியாது எங்களாலையும் எதுவும் செய்ய முடியாதுன்னு சொல்லி சாரி சார் எங்களை மன்னிச்சிருங்கன்னு சொல்லி அங்க இருந்து போயிடறாங்க இப்போ போலீஸோட உதவியும் கிடைக்காம கௌதம் ரொம்ப திணறி போயிடுறாரு அதுக்கப்புறமா என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சு பாக்குறாரு தீயணைப்புத்துறைக்கு துறைக்கு பண்ணால் பண்ணா அவங்களாவது வந்து நம்மளை காப்பாத்தோங்கன்னு சொல்லி அவங்களுக்கு ஃபோன் பண்றாங்க ஒரு வழியாக துறை நண்பர்கள் எல்லாரும் அங்கே வந்துடுறாங்க அதுக்கப்புறம் அவங்க உடம்பு முழுக்க இந்த குழவிங்க தேனிங்க வந்து கடிக்க முடியாத அளவுக்கு ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுக்கிறாங்க உள்ளே போனதுக்கப்புறம் அந்த குழவைங்களை நல்லபடியாக சேஃபாக ரிமூவ் பண்ணுறாங்க அங்கே இருந்த கூட்டுகள் எல்லாத்தையும் கலைச்சிடுறாங்க அங்கே இருந்தது எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணதுக்கு அப்புறம் அவங்க அங்கே நல்லபடியாக வாழவும் ஆரம்பிக்கிறாங்க தான் வந்து பாத்தீங்கன்னா அந்த தெருவில் இருக்கிறவங்களுக்கு அங்கே இருந்த எல்லாரும் மர்மமான முறையில் இறந்து போனது இந்த தான் அப்படின்னு சொல்லி தெரிய வந்துச்சு இனிமே அந்த வீட்டை பேய் வீடுன்னு யாரும் சொல்ல மாட்டாங்கன்னு சொல்லி கௌதமும் சாயாசிங்கும் நல்லா நினைச்சாங்க ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரியான வித்தியாசமான சம்பவங்கள் இன்னமும் நம்ம உலகத்தில் நடந்துகிட்டு தான் இருக்கு இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்